உலக நாடுகளுக்கு பெரும் ஆபத்தான வைரஸ் அது எக்ஸ் வைரஸ் ஆகும். எக்ஸ் வைரஸ் என்பது ஒரு புதிய வைரஸ் வகை. இது ஒரு விஷமமான, டேஞ்சரஸ் தொற்று நோயாக இருக்கும் வாய்ப்பு உள்ளது. இதன் முக்கிய பண்புகள் மற்றும் தாக்கங்கள். உட் பண்புகள். மூல காரணம் எக்ஸ் வைரஸ் ஆனது விலங்குகள் அல்லது மாசமடைந்த சூழ்நிலையிலிருந்து வந்திருக்க வாய்ப்பு. பரவும் முறை நெருக்கமான தொடர்பு, காற்றிலிருந்து தும்மல் மற்றும் இருமல் மூலம் பரவல், மாசமான நீர் அல்லது உணவின் மூலம். டூ அறிகுறிகள். எக்ஸ் வைரஸ் தொற்றால் ஏற்படும் பொதுவான அறிகுறிகள்: திடீரென உடல் சூடு, ஃபீவர், தலைவலி மற்றும் மூச்சுத் திணறல், உடல் வலி, களைப்பு, சிலருக்கு காய்ச்சல் மற்றும் தோலில் சதை வீக்கம். தோற்ற காரணம். இது பரவுவதற்கு முக்கிய காரணம் சுத்தமற்ற சூழல், அடிக்கடி கொரோனா போன்ற புது வைரஸ்களின் பரவல் முறை. தடுப்புகள் மற்றும் சிகிச்சை. முக கவசம் அணிதல். எக்ஸ் வைரஸ் பரவலை தடுக்க முக கவசம் மிகவும் முக்கியம். தனிநபர் சுகாதாரம், கை கழுவுதல், சமூக இடைவெளி கடைபிடித்தல். தடுப்பூசி. தடுப்பூசி தயாரிப்பு ஆரம்ப நிலையிலிருக்க வாய்ப்பு. ஐன் மருத்துவ ஆலோசனை. உடனடி மருத்துவர் ஆலோசனை அவசியம். சுய சிகிச்சையை தவிர்க்கவும். தகுந்த முறையில் கவனிக்காவிட்டால் இது பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும். நம்பகமான தகவல்களுக்கு பொதுச் சுகாதாரத்துறையை அணுகவும்.